இந்தியன் டூ இந்த வருடம் முதல் ஆயிரம் கோடி வசூலை அடிக்கப் போகிற தமிழ் படம் என்கிற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை கொண்டிருந்துச்சு. ஆனால் அதற்கு அப்படியே உல்டாவா இந்த படம் வந்து மிகப்பெரிய தோல்வி அடைஞ்சிருச்சு. சங்கரோட கேரியர்லேயே விழுந்த மிகப்பெரிய அடி அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த படத்தை வந்து ஆளுங்கட்சி எதிர்கட்சி இப்படி எந்த வித்தியாசமும் பார்க்காம அதை வந்து முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு ட்ரோல் பண்ணுமோ, கிழித்து தொங்க போடணுமோ திட்டமிட்டே இந்த படத்தை பதல பாலாத்துக்கு அதல பாதாளத்துக்கு தள்ளி விடணும் அப்படின்னு சொல்லி கங்கணம் கட்டிட்டு சோசியல் மீடியாவில் ஒரு மிகப்பெரிய ஐடி விங்கே செயல்பட்டுச்சு அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் நம்ம பார்த்துட்டு தான் இருந்தோம். ஆனாலும் கூட இந்தியன் டூ வந்து ஒரு தோல்வி படம் தான். சங்கரா இந்த படத்தை வந்து இப்படி பண்ணாரு அப்படிங்கிற இயல்பான ஒரு கோபம் ரசிகர்களுக்கு எல்லாத்துக்குமே இருந்துச்சு. இப்போது shankar அவர்கள் அந்த மக்களின் ரசிகர்களின் கோபத்தில் உள்ள நியாயத்தை புரிந்து கொண்டார். இப்போ இந்தியன் த்ரீயை எப்படியாவது வேற லெவலில் பண்ணி ஆகணும் அப்படிங்கிறது தான் முப்பது நாட்கள் வந்து ரீஷூட் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணிக்காரு. ஸோ தான் பண்ணிய அந்த ஒரே தப்பு ஒரு பாகத்தை இரண்டாக பிரிச்சது தான். அந்த இந்தியன் டூவை ஒரே பாகமாக விட்டுருந்தா பரவாயில்ல, அதை பிரித்து ரெண்டு பாகமாக ரிலீஸ் பண்ணி கல்லா கட்டணும் அப்படின்னு நினச்சது இப்போ வந்து மிகப்பெரிய வந்து பாதிப்பாயிடுச்சு. ஸோ shankar அவர்கள் அது ஈடுகட்டுற விதமாக பல முயற்சிகள் எடுத்து வேறு லெவலில் வந்து பண்ண போகிறதா எல்லாம் சொன்னாங்க. ஆனால் இதற்கு தயாரிப்பு நிறுவன lyca ஒத்துக்கணுமே, ஏகப்பட்ட பஞ்சாயத்து இந்தியன் டூலேயே இதில் இது வேறையா அப்படிங்கும்போது யாரும் எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட் என்னன்னா lyca நிறுவனமே சங்கருக்கு வந்து ஒரு புதிய நம்பிக்கையை கொடுத்துருக்காங்களாம். சார், நடந்தது நடந்து போச்சு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீங்கள் இந்தியன் த்ரீயை வந்து சிறப்பாக பண்ணுங்கள், நாங்கள் வந்து இருக்கோம், அது எந்த மாற்றமும் கிடையாது. முதல்ல கேம் சேஞ்சர் படத்தை வந்து முழு கவனத்தோட ரிலீஸ் பண்ணி வெற்றி படமாக்குங்க. இந்தியன் த்ரீ ப்ரெஷரை இப்போவே எடுத்துக்காதீங்க, நாங்கள் பண்ணுவோமா விலகிறோமா அப்படிங்கிற ஐயம்லாம் உங்களுக்கு வேணாம் வேணாம், நாங்கள் உங்களுக்காக எப்பவுமே இருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான பதிலை வந்து சங்கருக்கு சொல்லிக்காராம். சங்கரே இந்த பதிலை கேட்டு மிகப்பெரிய அளவில் உற்சாகம் அடைஞ்சிட்டாராம். ஸோ இப்போதைக்கு அவருடைய கவனம் கேம் சேஞ்சரில் தான் இருக்குது. கேம் சேஞ்சரை வெற்றி கொடுத்துட்டு மீண்டும் அதே நம்பர் ஒன் சிம்மாசனத்தில் கம்பீரமாக கால் போட்டு கால் மேலே உட்காந்து இந்தியன் த்ரீ படத்துக்கான அந்த வேலைகளையும் shankar அவர்கள் தொடங்குவார் அப்படின்னு நம்ம உறுதியாக நம்பலாம். ஸோ லைக்காவோட இந்த மனமாற்றம், இந்த பக்குவம் எல்லோருமே பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம்தான்.